அனைவருக்கும் வணக்கம். தேனை எதோடு கலந்து சாப்பிட்டால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். பாலில் தேன் கலந்து இரவில் சாப்பிட்டு வர நல்ல தூக்கம் வரும். பழசாரோடு தேன் கலந்து சாப்பிட்டால் நல்ல சக்தி உண்டாகும். மாதுளம் பழசாரோடு தேன் கலந்து சாப்பிட்டால் புது ரத்தம் உண்டாகும். எலுமிச்சை பழசாரோடு தேன் கலந்து சாப்பிட்டால் இருமல் குணமாகும். நெல்லிக்காய் சாரோடு தேன் கலந்து சாப்பிட்டால் இன்சுலின் அதிகமாக சுரக்கும். ஆரஞ்சு பழத்தோடு தேன் கலந்து சாப்பிட்டால் நன்கு தூக்கம் வரும். கேரட்டுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இரத்த சோகை குணமாகும். இஞ்சியோடு தேன் கலந்து சாப்பிட்டால் பித்தம் நீங்கி புத்துணர்வு வரும். தேங்காய் பாலில் தேன் கலந்து சாப்பிட்டால் குடல் புண் மற்றும் வாய் புண்கள் ஆறும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.